Welcome back Singapen channel. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா கருவேப்பிலை துவையலுங்க. உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகு, காஞ்ச மிளகா, புளி, பூண்டு போட்டு நான் எண்ணெயில் வறுத்து எடுத்துக்க போகிறேன். நான் வந்து எல்லாத்தையும் வறுத்து ஃபைனலாக எடுத்து வச்சுட்டேங்க. உப்பு தேவையாக இருக்கிற அளவு எடுத்து வச்சுருக்கிறேன். மஞ்சள் எல்லாருக்குமே தெரியும், நோய் நோய் வந்து எதிர்ப்பு சக்தி நிறைய கொடுக்கும் நம்மளுக்கு. ஆன்டிபயோட்டிக் நிறைய இருக்குது இதில். கருவேப்பிலை இப்போ நம்ம போட்டு வறுத்துருவோம் வாங்க. அடுத்து நம்ம கருவேப்பிலையை போட்டாச்சுங்க. நல்லா வறுத்துக்கலாம். அதில் அந்த மஞ்சள் பொடியும் நம்ம சேர்த்துக்குவோங்க. நல்லா வதக்கணுங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் குறைஞ்சபட்சம். அவ்வளோதாங்க. நான் கருவேப்பிலையை நல்லா வறுத்து நான் வச்சாச்சு ஃபைனலாக. ஆறுன பிறகு நம்ம மிக்சியில் போட்டு எடுத்து வச்சுக்குவோம். நம்ம உணவே மருந்து, மருந்தே உணவுன்னு சாப்பிடும் போது நமக்கு வந்து உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்குங்க. இதெல்லாம் நம்ம பாரம்பரிய உணவுங்க. தயவு செஞ்சு சாப்பிடுங்க. நோய் வந்த பிறகு கடவுளை வந்து நீங்கள் குறை சொல்லாதீங்க. கண்ணுக்கு முன்னாடி ஏராளமான பொக்கிஷம் கொட்டி கிடைக்கு. அந்த பொக்கிஷத்தை வந்து நம்ம பயன்படுத்தணும்னு வேண்டிக்கிறேன். நோய் வந்த பிறகு தயவு செஞ்சு கடவுளை வந்து நீங்கள் திட்டாதீங்க. நம்ம கரெக்டாக இருந்தோன்னா எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. நன்றிங்க. நம்ம ஃபைனலாக நம்ம கருவேப்பிலை சட்னி அரைச்சாச்சுங்க. இது வெறும் சட்னி கிடையாது, இதில் ஏராளமான மருத்துவ குணம் இருக்குது. தயவு செஞ்சு வாரத்துக்கு ரெண்டு முறையாச்சு எல்லோரும் செஞ்சு சாப்பிட்ணுன்னு நான் மனமாற வேண்டிக்கிறேங்க. நன்றி.